கோட் மூவி கதையும் இல்லை, ஸ்க்ரீன் பிளேயும் இல்லை, இந்த படத்துக்கு தான் இவ்வளோ பில்டப்பா அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் சோஷியல் மீடியாவில் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, நம்மளும் தான் படத்துக்கு போனோம், ஒருவேளை நம்ம செலிப்ரேஷன் மூடில் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ போனதால நம்மளுக்கு அப்படி இருந்திருக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு நாள் கழிச்சு சனிக்கிழமை படத்துக்கு போனோம். அதே ஹவுஸ்ஃபுல் ஷோ, அதே கைத்தட்டல், அதே விசில்லாம் தேட்டரில் நல்லாவே ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. சரி என்னடான்னு சொல்லிட்டு பார்த்தா
அறிவு கெட்டவனே, அறிவு இருக்கா உனக்கு? மடப்பல முட்டாப்பல, சோத்த திங்கிறியா? சோத்த விட்டு லட்டிய திங்கிறியா?
சோத்த தந்துக்கிறேன்.
சோத்த தானே திங்கிற, பாக்கணுமா இல்லையா?
பாக்கலப்பா சொன்னாங்க.
சொன்னதா?
மூவிக்கு blue sattai அவர்கள் ரிவ்யூ போட்டிருந்தாரு. ஒரே ஒரு பாசிட்டிவ் ரிவ்யூ கூட சொல்லலை, ஃபுல்லாகவே நெகட்டிவாக தான் சொல்லியிருக்காரு. கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் இல்லை, இது ஓல்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக நெகட்டிவ் ரிவ்யூவாக தான் சொன்னார். இவர் கூடவே அப்படியே சேர்ந்து பிளாக் சட்டைன்னு ஒருத்தர் இருக்காரு, அவரும் அப்படி தான் சொல்லியிருந்தாரு. உண்மையாலுமே படத்தை பார்த்தவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் இவங்க இந்த படத்தை தான் பார்த்துட்டு ரிவ்யூ பண்ணாங்களா இல்லை வேற எதனா படத்தை பார்த்து ரிவ்யூ பண்ணாங்களா. ஏன்னா படத்தை பார்த்தவங்களுக்கு தெரியும் தேட்டரில் எந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க ரெண்டு பேரை பத்தி நம்ம பேசுவோம். செப்டம்பர் அஞ்சாம் தேதி படம் ரிலீஸ் ஆகுது. ஃபர்ஸ்ட் ஷோ முடிஞ்சு வருது, நல்ல ரெஸ்பான்ஸ், சரி ஃபேன் ஷோ அப்படிதான் ரெஸ்பான்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அன்னைக்கு டே ஃபுல்லாக நல்ல ரெஸ்பான்ஸ், நல்ல ரிவ்யூவாக வருது. ப்ரொடக்ஷன் சைடு இருந்தும் அஃபிஷியலாக வந்து இவ்வளோ கலெக்ட் பண்ணிச்சு, நூற்றி இருபது கோடிக்கு மேலே கலெக்ட் பண்ணியிருக்குன்னு சொல்லிட்டு அந்த ரிப்போர்ட்டிங் கொடுக்குறாங்க. இந்த நூற்றி இருபது கோடி கலெக்ட் பண்ணது இந்த ரெஸ்பான்ஸ் ஃபுல்லாக போயின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம் சொல்ல ஆரம்பிச்சிருச்சு. இவங்கெல்லாம் யார் சொன்னாதான் நம்புவாங்கன்னே தெரியல. அது படத்தை காசு போட்டு எடுத்தவங்களே இவ்வளோ காசு எனக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி நம்பல. தேட்டருக்கு உள்ளே போயிட்டு அந்த ரெஸ்பான்ஸ் எல்லாம் பார்த்து செலிப்ரேட் பண்ணவங்க சொல்லியும் படம் நல்லா இருக்குன்னு சொல்லி இவங்க யாருமே நம்பல. இவங்களுக்குலாம் யார் வந்து சொன்னாதான் நம்புவாங்கன்னு தெரியல. blue sattai maran அவர்கள் பார்த்தீங்கன்னா ரிவ்யூவை கோட் மூவிக்கு போடுறாரு. ஃபுல்லாக நெகட்டிவ் ரிவ்யூ தான். நானே கோட் மூவிக்கு ரிவ்யூ வந்து அப்லோட் பண்ணுறேன். ஃபுல்லாக செலிப்ரேஷன் மூடில் நான் படத்தை பார்த்தேன், அதில் இருக்கிறது ஃபுல்லாக அப்படியே ரிவ்யூவாகவும் போட்டேன். ரிவ்யூ போட்டு என்னோட வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் அந்த லிங்கையும் நான் வைக்கிறேன். உடனே என்னோட கான்டாக்டில் இருக்க ஒருத்தர் அதை பார்த்துட்டு blue sattai maran அவர்கள் ரிவ்யூ பண்ண லிங்கையும் எனக்கு அமுச்சு விட்டு இதை பாருன்னு சொல்லிட்டு சொல்றாரு. வாட்ஸ்அப்பில் மட்டும் எனக்கு லிங்க் அனுப்புறது இல்லாமல் என்னோட அந்த ரிவ்யூ போட்டேன், யூடியூப் சேனலில் ரிவ்யூ போட்டிருக்கேன், அது கீழேயும் கமெண்ட்டும் பண்ணியிருக்காரு, blue sattai review போய் பாருடா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டும் பண்ணியிருக்காரு. உடனே நானும் போயிட்டு பார்த்தேன். அப்புறம் அவருக்கு அந்த வாட்ஸ்அப்பில் அவருக்கு நானும் மெசேஜும் பதில் மெசேஜும் அவருக்கு நான் கொடுத்தேன். இது வந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, இப்போ blue sattai maran அவர்கள் இப்போ விஜயை எந்த அளவுக்கு நம்ம அவமதிச்சு பேசணும், படத்தை எந்த அளவுக்கு நம்ம அவமதிச்சு பேசணும், பேசினாதான் நமக்கு நல்லா ரீச் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. ஏன்னா ஒரே ஒரு பாசிட்டிவ் ரிவ்யூ கூட அவர் கொடுத்ததுல இல்லைங்க. ஆனா தேட்டர்ல போயிட்டு பார்த்தா உங்களுக்கு கண்டிப்பா தெரியும் எந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. இன்னைக்கு வரைக்குமே ஹவுஸ்ஃபுல் ஷோவா தான் ஓடிக்கிட்டு இருக்கு. அது அவர் என்னதான் சொல்றதுன்னு தெரியல. அந்த அளவுக்கு அவர் பாத்தீங்கன்னா நெகட்டிவா சொல்லியிருக்காரு. இதுவே அவர் ஃபுல்லா பாசிட்டிவா இல்லைன்னா பாசிட்டிவ் எந்ததுன்னா சொல்லியிருந்தாருன்னா எனக்கே அந்த லிங்க் வந்திருக்க போறது இல்லை. என்னோட கான்டாக்ட்ல இருக்கவங்களும் அவரோட அந்த ரிவ்யூவை ஸ்டேட்டஸாகவும் போட போகிறது இல்லை. இதை அவர் மைண்டில் வச்சுக்கிட்டே தான் படம் நாளைக்கு ரிலீஸ் ஆகுதுன்னா இன்றைக்கே அவர் ஃபிக்ஸ் பண்ணிடுறாரு. நம்ம படம் நல்லா இருக்கோ இல்லையோ நம்ம கண்டிப்பாக நெகட்டிவ் ரிவ்யூ தான் படத்துக்கு கொடுக்கணும், அப்போ தான் நம்ம ரீச் ஆக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இதை நம்ம வந்து ராட்சசன் மூவிலே பார்த்துருப்போம். அதனால ராட்சசன் மூவிலே இவர் இப்படி சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு நம்ம படத்தை ஏற்றுக்கலையான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. இவர் எங்கே வேணா எது வேணா சொல்லட்டும், நம்ம படத்தை பார்த்து நம்ம தான் முடிவு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கோட் மூவிக்கு அது மாதிரி ஒரு ரெஸ்பான்ஸை மக்கள் இடத்துல இருந்து வந்திருக்கு. இவரை தொடர்ந்து பிளாக் சட்டன் ஒருத்தர் இருக்காரு. அவரும் இவரோட வழியே பின்பற்றுறாரு. எப்பயுமே அவர் மேல ஒரு நல்ல ஒரு எதிர்பார்ப்பு அவர் வீடியோக்கு எல்லாருக்குமே இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா அவர் இந்த சினிமா அப்டேட்லாம் நல்லாவே அவருக்கு தெரிஞ்சிருக்கும், நல்லாவே நல்லா சொல்லுவார் அவர். அந்த அளவுக்கு அவர் ஒரு சினிமாவை பற்றி நிறைய அப்டேட் தெரிஞ்சவர். அதனால அவருக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நல்லா வந்து வீடியோ எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. அப்படி இருந்தவர் என்ன ஆச்சுன்னா அன்னைக்கு காலைல ஒன்பது மணிக்கெல்லாமே அப்லோட் பண்ணிட்டார் வீடியோவை. எப்பயுமே பதினோரு மணி அது மாதிரி அப்லோட் பண்றவர், நைட்டு பதினோரு மணிக்கு அப்லோட் பண்றவர் அன்னைக்கு ஒன்பது மணிக்கே வீடியோவை அப்லோட் பண்ணிட்டாரு. அப்பவே நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாலே இவரும் blue sattai அவர்கள் மாதிரி பிளான் பண்ணிட்டாரு, படத்தை பார்த்த உடனேயும் நம்ம நெகட்டிவ் மட்டும் தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரு அதுலயும் ரிவ்யூ சொல்லியிருக்காரு பாருங்க. அதெல்லாம் ஏற்றுக்கொள்ளவே முடியல. என்னன்னா மோகன் அவர்களை கூப்பிட்டு வந்து அவமதிச்சிட்டாங்க படத்துல. அதாவது கிளைமேக்ஸ் சீன் நீங்க பார்த்திருப்பீங்க, அதுல விஜய் அவர்கள் பாத்தீங்கன்னா மோகன் அவர்களை தலையில ஒரு சீனு தட்டுன மாதிரி ஒரு சீன் இருக்கும். இந்த சீனுக்கு இவர் என்ன ரிவ்யூ கொடுத்துருக்காருன்னா மோகனை கூப்பிட்டு வந்து அவமதிச்சிட்டாங்களாம். இதெல்லாம் கேட்கும்போது என்னதான் பேசுறதுனே தோணல் அந்த அளவுக்கு இருக்கு. இதுலயே நமக்கு நல்லா தெரியுது இவங்கெல்லாம் நெகட்டிவ் ரிவ்யூ கொடுக்கணும் அப்படின்றதுக்காகவே மனசுல வச்சுக்கிட்டே கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு நமக்கு நல்லாவே தெரியுது. blue sattai அவர்கள் ஒரு சில இடத்துல சொல்லியிருக்காரு, அழுக்கு மூஞ்சிங்க, ஏற்கனவே படத்துல எல்லா படத்துலயும் யூஸ் பண்ணவங்களுக்கு எடுத்துன்னு வந்து ரிவ்யூ பார்த்தவங்களுக்கு தெரியும், இவங்களை மட்டும் தான் படத்துல வெங்கட் பிரபு வழக்கம் போல யூஸ் பண்ணியிருக்காருன்னு. இவர் ஒரு படம் எடுத்திருக்காரு, அந்த படத்து பேர் கூட என்னன்னு சொல்லிட்டு எனக்கு மறந்து போச்சு. அந்த படத்துல பாத்தீங்கன்னா இது வரைக்கும் நம்ம எந்த சோசியல் மீடியாலுமே பார்த்தே இருக்க மாட்டோம். அவங்கள தான் ஒரு புதுசா எடுத்துன்னு வந்து படத்துல நடிக்க வச்சாரு. அது மாதிரி ஒரு கோட் மூவிக்கு கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் இல்ல ஓல்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம்னு சொன்னாரு. இவர் ஒரு படம் எடுத்திருந்தாரு. அந்த படத்துல பாத்தீங்கன்னா இது வரைக்கும் நம்ம கண்ணால பார்த்தது இல்லாத ஒரு ஸ்கிரீன் பிளே, காதால கேட்டது இல்லாத ஒரு கதை, அதை தான் வந்து அவரோட படத்துல அவர் எடுத்து எடுத்து வச்சிருந்தாரு. இன்னும் மியூசிக்கை பத்தி சொல்லியிருந்தாரு. யுவன் சங்கர் ராஜா அவர்கள் தான் படத்துக்கு வில்லன்னு சொல்லிட்டு அவர் தேட்டர்ல போய் இதை எனக்கு கேட்கும் போது தான் அவர் தேட்டர்ல தான் படம் பார்த்தாரா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு யோசிக்க தோணுது. ஏன்னா மட்டன் ஒரு சாங் வந்துச்சு செகண்ட் ஹாஃப்ல, அந்த சாங்குக்கு தேட்டர் எந்த அளவுக்கு அதிர்ச்சின்னு சொல்லிட்டு படம் பார்த்த எல்லாருக்குமே தெரியும். அதை பார்த்துமே இவர் வந்து இந்த அளவுக்கு ரிவ்யூ கொடுக்குறாருன்னா அப்போ அவர் எந்த ஒரு மைண்ட் செட்ல படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாலே அவர் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாருன்னு இதுல ஒன்றுத்திலே புரிஞ்சுக்குங்க. இதே தான் அவர் வந்து படத்துக்கு வில்லன் வந்து யுவன் சங்கர் ராஜா மியூசிக் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன மாதிரி அவரோட படத்துலயும் பிஜிஎம்லாம் வேற லெவல்ல இருந்துச்சுங்க. என்னன்னா மங்காத்தா படத்துல ஒரு பிஜிஎம் வரும்ல, அந்த பிஜிஎம்மே தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு அவர் ஒரு படம் டைரக்ட் பண்ணியிருந்தாரு. அந்த படத்துல மியூசிக் இருந்துச்சு. அந்த படத்தை உண்மையா பார்த்தா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இவர் சொன்ன எல்லாமே கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம்ல சொன்னார் பார்த்தீங்களா, படம் எதுவுமே சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு. இது எல்லாமே அவர் படத்துல ஒரு சூப்பரா பண்ணியிருக்காரு. இந்த படத்தை உண்மையாலுமே பாத்தீங்கன்னா எல்லாம் தெரியும். டிஜிட்டல் டிஏஜிங்னு ஒண்ணு வச்சு கலாய்ச்சிருக்காரு படத்துல. அப்புறம் டிஜிட்டல் டிஏஜிங்கை பத்தி அவர் பேசியிருக்காரு. புதுசா ஒரு டிஜிட்டல் டிஏஜிங் மட்டும் வச்சுக்கிட்டு படத்தை எடுத்திருக்காரு வெங்கட் பிரபு, வேற ஒண்ணுமே படத்துல இல்லைன்னு சொல்லிட்டு. இது வரைக்கும் தமிழ் சினிமாவில யாருமே பண்ணல. இவர் தான் ஃபர்ஸ்டா வந்து டிஜிட்டல் டிஏஜிங்னு ஒண்ணு தொழில்நுட்பத்தை கொண்டு வராரு, ஃபர்ஸ்ட் டைம் கொண்டு வராருன்னு சொல்லிட்டு ஒரு மூவி ரிவ்யூவரா நீயும் ஒரு படத்தை வந்து டைரக்ட் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லும்போது நீ என்ன பண்ணணும்னா அதை வரவேற்கணும். படத்துல எப்படி அவுட்புட் வந்திருக்கு அதெல்லாம் தாண்டி நீ வரவேற்கணும். ஆனா என்னன்னா டிஜிட்டல் டிஏஜிங் அதை மட்டும் வச்சுக்கிட்டு படத்தை எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றதுல எந்த ஒரு நியாயமுமே கிடையாது. இது ஒரு வேற ஒரு ஜென்ரல் ஆடியன்ஸ் கூட சொன்னா கூட பரவாயில்ல, நீங்களும் ஒரு படத்தோட டைரக்டர், நீங்களே இப்படி சொல்லும் போதே நமக்கு நல்லாவே இன்னும் இன்னும் நமக்கு நல்லாவே தெரியுது இவரு அன்னைக்கு படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னே ஃபிக்ஸ் பண்ணிட்டாரு, வெறும் நெகட்டிவ் ரிவ்யூ மட்டும் தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு நல்லாவே தெரியுது. இவர் என்னதான் டிஜிட்டல் டிஏஜிங்கை பத்தி எப்படி வேணா பேசிட்டு போட்டோம், ஆனா நாளைய தீர்ப்பு மூவில ரிஜெக்ட் பண்ண தளபதி விஜய் அவர்களோட ஃபேஸை திரும்பவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கொண்டுட்டு வந்து கொண்டாட வச்ச ஒரு மிகப்பெரிய பெருமை பார்த்தீங்கன்னா வெங்கட் பிரபு அவர்களை தான் சேரும். தளபதி விஜய் ஃபேன்ஸும் வேற லெவல்ல தேட்டர்ல வந்து அந்த விஜய் அவர்களோட நாளைய தீர்ப்பு ஃபேஸை வந்து நல்லாவே செலிப்ரேட் பண்ணாங்க. அத இதைத்தான் எனக்கு மறுபடியும் மறுபடியும் எனக்கு கேட்க தோணுது, அவர் தேட்டர்ல தான் படம் பார்த்தாரா இல்ல ஆளே இல்லாத ஒரு இடத்துல உட்காந்து பார்த்தாரா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறுபடியும் மறுபடியும் இதனாலதான் எனக்கு கேட்க தோணுது. ஏன்னா எல்லா சீனுமே படத்துல கதை இல்லைன்னு சொல்லிட்டு சொல்றாரு. சரி கதை இல்ல, விஷுவல் எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தேட்டர்ல போனவங்க எல்லாரும் அப்படியே கம்முன்னு உட்காந்துட்டு படத்தை பார்த்துட்டு வந்துட்டாங்களா அப்படின்னு கேட்டாவும் கிடையாது. படத்துக்கு எந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் வந்ததுன்னு சொல்லிட்டு நமக்கு எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அந்த அளவுக்கு ஒரு விசில் சத்தம், கைத்தட்டல் எல்லாமே படத்துல இருந்துகிட்டே தான் இருந்துச்சு. இது என்னதான் இதுக்கு மேல இவர் என்னதான் சொல்றதுனே தெரியல. ஏன்னா ஒரே ஒரு பாசிட்டிவ் கமெண்ட் கூட அவரு படத்துக்கு கொடுக்கல, அந்த அளவுக்கு ஃபுல்லா நெகட்டிவ் கமெண்டா கொடுத்துருக்காரு. அப்படியே பிளாக் சட்டைன்னு ஒருத்தர் இருக்காரு, அவரும் அதே தான் இது மாதிரி தான் கொடுத்துருந்தாரு. இவரு இவரோட வழியை அப்படியே பின்பற்றி நம்ம இது மாதிரி நெகட்டிவ் ரிவ்யூவா கொடுத்தா ரீச் ஆகலாம்னு சொல்லிட்டு அவர் மிகப்பெரிய ஒரு தப்பான ஒரு கணக்கை போட்டுட்டாரு. கண்டிப்பா இந்த வீடியோ அவர் அப்லோட் பண்ணதுக்கு அப்புறம் அவரோட சேனல்ல கண்டிப்பா சப்ஸ்கிரைப் கவுண்ட் பாத்தீங்கன்னா கண்டிப்பா டிக்ரீஸ் ஆக நிறையவே வாய்ப்பு இருக்கு. அந்த அளவுக்கு ஒரு ரிவ்யூவா அவர் கொடுத்துருக்காரு. இந்த blue sattai அவர்களா இருக்கட்டும், இல்ல Black Satti அவர்களா இருக்கட்டும், இன்னும் யாரா ஒன்னா இருக்கட்டும், படம் வந்து இப்படி இருக்கு அப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எந்த ரிவ்யூ வேணா நீங்க கொடுத்துட்டு போங்க. படத்தோட ஃபர்ஸ்ட் டே கலெக்ஷன் வந்து அஃபிஷியலா வந்துடுச்சு நூத்தி இருபது கோடிக்கு மேலன்னு. ஃபோர்த் டே கலெக்ஷனும் வந்துடுச்சு இரநூத்தி எண்பத்தி எட்டு கோடின்னு சொல்லிட்டு. நீங்க என்ன வேணா சொல்லிட்டு போங்க, நாங்க படத்தை கொண்டாடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தளபதி ரசிகர்களா இருக்கட்டும், தலை ரசிகர்களே படத்தை வந்து தலைக்கு மேல தூக்கி வச்சு கொண்டாடிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா இவங்க எந்த ஒரு மனநிலையில தான் இப்படி ரிவ்யூ கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியல. படத்துல கோட் மூவிக்கான செகண்ட் பார்ட் லீடு வரும், ஒரிஜினல் கேங்ஸ்டர் அதுக்கான லீடு வரும். அந்த வீடியோவுக்கு டீகோடிங் பண்ணணும், அதை பற்றி எக்ஸ்பிளைனாக நம்ம வீடியோவில் பேசணும்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அதை பற்றி நான் ஃபுல் வீடியோவை நான் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுறேன்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.